விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் மரு என் ஓ சுகபுத்ரா தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அறுபத்தி ஆறு பயனாளிகளுக்கு மொத்தம் ரூபாய் இருபத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது இரண்டு லட்சம் மதிப்பிலான பல்வேறு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கினார். இக்கூட்டத்தில் இலவச வீட்டுமனை பட்டா மற்றும் பட்டா மாறுதல், குடும்ப அட்டை, வேலைவாய்ப்பு, விபத்து நிவாரணம், மாற்றுத்திறனாளிகள், நலிந்தோர் நல உதவி திட்டம் மற்றும் விதவை உதவித்தொகை, திருமண உதவித்தொகை, முதியோர் உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பாக மனுக்கள் பெறப்பட்டது. மேலும் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூத்த குடிமக்களுக்காக அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு அமரிடத்திற்கு சென்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டார். இம்மனுக்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களிடம் ஒப்படைத்து உரிய நடவடிக்கை எடுக்குமாறு உத்தரவிட்டார்கள். மேலும் முதலமைச்சர் தனிப்பிரிவு மனுக்கள் மீது தனி கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அறிவுறுத்தினார்கள். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டு மரணமடைந்த திருமதி கமலி என்பவரின் மகள் செல்வி யாசிகா என்பவருக்கு தீருதவித் தொகை ரூபாய் பனிரெண்டு லட்சத்திற்கான காசோலையினையும், வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டு மரணமடைந்த இரண்டு நபர்களின் குடும்பங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா ஒப்படைப்பு ஆணையினையும், தகுதியான மூன்று நபர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா ஒப்படைப்பு ஆணையினையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வழங்கினார். மேலும் குழந்தை மற்றும் வளரிளம் பருவ தொழிலாளர் தடுத்தல் மற்றும் முறைப்படுத்துதல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு மற்றும் குழந்தை தொழிலாளர் தடை செய்தல் மற்றும் முறைப்படுத்துதல் திருத்தச் சட்டம் இரண்டாயிரத்தி பதினாறின் கீழ் மீட்கப்பட்ட ஐந்து வளரிளம் பருவ தொழிலாளர்களுக்கு தலா ரூபாய் நாற்பதாயிரம் வீதம் மொத்தம் ரூபாய் இரண்டு லட்சத்திற்கான காசோலையினையும், P M J J B Y திட்டத்தின் கீழ் தாமோதரன் என்பவருக்கு ரூபாய் இரண்டு லட்சத்திற்கான காசோலையினையும், கட்டிட இடிபாடுகளில் சிக்கி உயிரிழந்த திரு பூமிராஜன் என்பவரின் மகன் திரு அஜித்குமார் என்பவருக்கு முதலமைச்சரின் நிவாரண நிதி ரூபாய் ஒரு லட்சத்திற்கான காசோலையினையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வழங்கினார். தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் நான்கு நபர்களுக்கு ரூபாய் பத்தொன்பதாயிரத்தி இருநூறு மதிப்பில் காதொலி கருவிகளையும், ஐந்து நபர்களுக்கு ரூபாய் பனிரெண்டாயிரத்து ஐநூறு மதிப்பில் கை கடிகாரங்களையும், மொத்தம் ரூபாய் முப்பத்தி ஓராயிரத்தி எழுநூறு மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கினார். இக்கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் திருமதி ஆனந்தி, தனித்துணை ஆட்சியர் திரு காளிமுத்து, மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் திருமதி ஃபிர்டோஸ் ஃபாத்திமா, அரசு அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.